இஸ்ரவேல் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். ஆனால் அவர்கள் தங்கள் தேவனை மறந்தார்கள். இருள் தேசத்தில் ஆட்சி செய்தது. பெலிஸ்தியர் 40 ஆண்டுகள் இஸ்ரவேலை அடக்கினார்கள். ஆனால் அந்த இருளின் நடுவில் ஒரு வாக்குத்தத்தம் பிறந்தது. கர்ப்பத்திலிருந்தே பிரித்து வைக்கப்பட்ட ஒரு குழந்தை, ஒரு நசரேயன். அவனது வல்லமை தேசத்தை நடுங்கச் செய்தது. அவன் சிங்கங்களை கிழித்தான். 1000 பேரை ஒரே மனிதனாக வென்றான். ஆனால் வல்லவர்களும் வீழ்வார்கள். அவனை வாள் வெல்லவில்லை. அவனது ஆசைகளே வென்றது. அவனது கண்களை இழந்தாலும் தேவன் அவனை விட்டுவிடவில்லை. அவன் தனது மரணத்திலும் தேவ பலத்தால் ஜெயம் பெற்றான். இதுதான் சிம்சோனின் கதை. பல ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேல் தேசத்தில் மனோவா என்ற ஒருவனும் அவன் மனைவியும் வாழ்ந்தனர். ஆனால் அவர்களுக்கு பிள்ளை இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் மீண்டும் மீண்டும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் அவர்களை 40 வருஷம் அளவும் எதிரிகளான பெலிஸ்தர் கையில் ஒப்புக் கொடுத்தார். நீண்ட காலமாக மனோவா அவன் மனைவியும் பிள்ளை பெற ஆவலுடன் இருந்தாலும் அவர்கள் தேவனுக்கு விசுவாசமாக இருந்து காத்திருந்து அந்த ஆசீர்வாதத்திற்காக வேண்டிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் கர்த்தரின் தூதனானவர் மனோவாவின் மனைவிக்கு தரிசனமாகினார். அவர் சொன்னார்,
இதோ, நீ பிள்ளை பெறாத மலடியாயிருக்கிறாய். ஆனால் நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனைப் பெறுவாய். ஆகையால் நீ திராட்சரசமும் புளிக்கச் செய்த பானங்களும் குடிக்கக் கூடாது, அசுத்தமானதை உண்ணக்கூடாது. உனக்கு பிறக்கும் இந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கு பிரத்தியேகமாக பிரித்து வைக்கப்பட்ட நசரேயனாயிருப்பான். அவன் தலையின் மேல் சவரகம் கத்தி படக்கூடாது. அவன் இஸ்ரவேலரை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி காப்பாற்றத் தொடங்குவான்
என்றார். தூதரானவரின் வார்த்தைகளால் ஆச்சரியமடைந்த மனோவாவின் மனைவி விரைந்து சென்று அந்த செய்தியை தன் கணவனுக்கு அறிவித்தாள். அவருடைய சாயல் தேவனுடைய தூதரின் சாயலைப் போல மகா பயங்கரமாயிருந்தது என்றும் அவர் சொன்ன அனைத்தையும் அறிவித்தாள். அப்பொழுது மனோவா தேவனிடம் மறுபடியும் ஒரு விசை தம்மிடத்தில் வர விண்ணப்பித்தான். அந்த வார்த்தைகள் உண்மையா என்று உறுதி செய்து கொள்ள வழிகாட்டும்படி கேட்டான்.
அப்போது ஒரு நாள் தேவனுடைய தூதனானவர் திரும்பவும் அவளிடத்தில் வந்தார். அவள் சீக்கிரமாய் ஓடி மனோவாவை அழைத்து வந்தாள். மனோவா கேட்டார்,
நீர் சொன்ன காரியம் நிறைவேறும்போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும்? அதை எப்படி நடத்த வேண்டும்?
தூதரானவர் கூறினார்,
ஸ்திரீயோடே சொன்ன யாவற்றிற்கும் அவள் எச்சரிக்கையாயிருந்து திராட்சை, திராட்சரசம், புளிப்பான பானங்கள் எதையும் உட்கொள்ளக்கூடாது. அசுத்தமானதை உண்ணக்கூடாது. அவள் நான் கட்டளையிட்டதை முழுமையாகச் செய்ய வேண்டும்.
அதற்கு பின் மனோவா தேவனுக்கு பலியாக ஒரு ஆட்டுக்குட்டியை அர்ப்பணித்தான். அக்கினி ஜுவாலை பலிபீடத்திலிருந்து வானத்திற்கு நேராக எழும்புகையில் கர்த்தருடைய தூதனானவர் பலிபீடத்தின் ஜுவாலையிலே ஏறிப்போனார். அதை மனோவாவும் அவன் மனைவியும் கண்டு தேவனை தொழுது கொண்டு மகிமைப்படுத்தினர். தேவன் கூறியது போலவே அவர்களுக்கு ஒரு குமாரன் பிறந்தான். அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டார்கள். அவனை நசரேயனாக தேவனுக்கு பிரித்து வைத்து வளர்த்தனர். அந்த பிள்ளை வளர்ந்தான். அவன் வளரும்போது கர்த்தரின் ஆவி அவன் மேல் வல்லமையோடு வந்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இளைஞனாகிய சிம்சோன் திம்னாத்திலே ஒரு பெலிஸ்திய பெண்ணைக் கண்டு அவளை மணக்க விரும்பினான். அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்குப் போக புறப்பட்டார்கள். வழியில் ஒரு இளம் சிங்கம் அவன் மேல் பாய்ந்தது. கர்த்தரின் ஆவி வல்லமையோடு அவன் மேல் வந்து சிம்சோன் அந்த சிங்கத்தை வெறும் கைகளால் எளிதாக கிழித்து போட்டான். சில நாட்கள் கழித்து அதே இடத்தை திரும்பி கடக்கிற போது அந்த சிங்கத்தின் சடலத்தில் தேனீக்கள் கூடு கட்டியதை கண்டான். அவன் அதை தன் கைகளில் எடுத்து சாப்பிட்டு கொண்டே நடந்து தன் தாய் தகப்பனிடத்தில் வந்து அவர்களுக்கும் கொடுத்தான். ஆனால் அது எங்கிருந்து வந்தது என்று அவர்களுக்கு சொல்லவில்லை.
அன்புள்ள சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த AI animation Bible கதைகள் உருவாக்க அதிக நேரமும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. உங்கள் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு தேவை. இது போன்ற இன்னும் உங்களுக்கு புரோஜனமான ஊக்கப்படுத்தும் வீடியோக்கள் தொடர்ந்து வர இருக்கிறது. தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நீங்கள் இந்த சேனலால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் வீடியோ கீழே உள்ள thanks button, நன்றி பட்டனை கிளிக் செய்து இந்த ஊழிய சேவையை ஆதரிக்கவும் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இந்த ஊழியம் மேலும் வளர உதவும். நன்றி. தேவனின் ஆசீர்வாதம் உங்கள் மீது இருக்கட்டும்.
திருமண விருந்தில் சிம்சோன் 30 பெலிஸ்தியரிடம் ஒரு விடுகதையை சொல்லினான்.
பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது. அது என்ன? இதை முடிந்தால் 7 நாட்களுக்குள் கண்டுபிடித்து சொல்லுங்கள்.
என்றான். 7 நாட்கள் அவர்கள் போராடியும் அவர்கள் அதை தீர்க்க முடியவில்லை. 7ஆம் நாளில் அவன் மனைவியை தூண்டி சிம்சோனிடம் கேட்குமாறு மிரட்டினர். அவளும் துரோகம் செய்து பதிலைச் சொன்னாள். அதனால் சிம்சோன் கோபமடைந்து அஷ்கலோனுக்கு சென்று 30 பேரை கொன்று அவர்களது ஆடைகளை எடுத்துக்கொண்டு புதிரை தீர்த்தவர்களுக்கு கொடுத்தான். கோபத்தில் தன் வீட்டிற்கு திரும்பினான். சில நாள் சென்ற பின்பு அவன் திரும்பி அங்கே சென்றபோது அவனது மனைவியை வேறு ஒருவருக்கு கொடுத்து விட்டனர். இதை கேட்ட சிம்சோன் கொந்தளித்து 300 நரிகளை பிடித்து வாளோடே வால் சேர்த்து 2 வாள்களுக்கும் நடுவே ஒவ்வொரு பந்தத்தை வைத்து கட்டி பின்னர் அவற்றை விடுவித்தான். பயந்த நரிகள் பெலிஸ்தியரின் கோதுமை வயல்கள், திராட்சத் தோட்டங்கள், ஒலிவ தோப்புகளின் வழியே ஓடினர். அனைத்தும் எரிந்துவிட்டது. பெலிஸ்தியர் பழிவாங்க சிம்சோனின் மனைவியையும் அவளது தந்தையையும் எரித்தனர். அதை கேட்டு சிம்சோன் கடும் கோபத்தில், இதை செய்ததற்கு பழி வாங்காமல் விடமாட்டேன் என்று சொல்லி பெலிஸ்தியரை அடித்து வீழ்த்தினான். பின்னர் பெலிஸ்தியர் படையெடுத்து வந்து யூதா மனுஷரை அழுத்தி சிம்சோனை தங்களிடம் ஒப்படைக்கச் சொன்னார்கள். அப்பொழுது யூதா ஜனங்கள் சிம்சோனிடம் சென்று, நாங்கள் உன்னை இறுகக் கட்டி அவர்கள் கையில் ஒப்புக் கொடுப்போமே தவிர உன்னை கொன்று போட மாட்டோம் என்று சொல்லி அவனை புதிய கயிறுகளால் பிணைத்து கட்டி ஒப்படைத்தனர். ஆனால் கர்த்தரின் ஆவி அவன் மேல் பயங்கரமாய் வந்தது. அந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போல அறுந்து போயிற்று. தரையில் கிடந்த கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு எடுத்துக்கொண்டு சிம்சோன் பெலிஸ்தியரை தாக்கினான். அந்த நாளில் 1000 பேரை ஒரே மனிதனாக வென்றான். கழுதையின் தாடையால் நான் 1000 பேரை கொன்றேன் என்று சொல்லி அந்த இடத்துக்கு ராமாத் லேகி என்று பெயரிட்டான். அந்த யுத்தத்திற்கு பின் அவன் மிகவும் தாகமடைந்து சாக போன அவனுக்கு தேவன் பள்ளத்தை பிளக்க பண்ணினார். அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது. அவன் குடித்த போது அவன் பிழைத்தான். அந்த ஊற்றுக்கு என் ஹக்கோரே, ஜெபித்தவனின் ஊற்று என்று பெயர் வந்தது. இவ்வாறு சிம்சோன் 20 ஆண்டுகள் இஸ்ரவேலுக்கு நீதிபதியாக இருந்தான்.
ஆண்டுகள் கழிந்தன. சிம்சோனின் புகழ் பரவியது. ஆனால் அவன் இதயம் ஆசைகளால் பலவீனமானது. அவன் காசா நகரில் சோரேக் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயை நேசித்தான். பெலிஸ்தியரின் அதிபர்கள் அவளிடம் வந்து, சிம்சோனின் வல்லமையின் ரகசியத்தை நயம் பண்ணி கண்டுபிடி, நாங்கள் உனக்கு வெள்ளி தருகிறோம் என்றனர். அப்படியே தெலீலாள் சிம்சோனை பார்த்து,
உன் மகாபலம் எதினாலே உண்டாயிருக்கிறது? உன்னை ஒருவர் பிடிக்க வேண்டுமென்றால் உன்னை எதினாலே கட்டலாம் என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும்.
என்றாள். தெலீலாள் மீண்டும் மீண்டும் கேட்டாள். முதலில் சிம்சோன் பொய் சொன்னான்.
புதுக்கயிறுகளால் என்னை இறுகக் கட்டினால் நான் பலவீனனாகி மற்ற மனுஷனைப் போல் ஆவேன்.
என்றான். அவைகளால் அவள் அவனை கட்டினாள். ஆனால் அவன் அந்த கயிறுகளை எளிதாக அறுத்து போட்டான். 3 முறை அவளிடம் பொய் சொன்னான். ஆனால் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தியதால் இறுதியில் அவன் உண்மையைச் சொன்னான்.
என் இருதயத்தில் உள்ளதை சொல்லுகிறேன். சவரகன் கத்தி என் தலையின் மேல் படக்கூடாது. நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனானவன். என் தலைமுடி வெட்டப்பட்டால் என் பலம் என்னை விட்டுப்போம். நானும் மற்ற எல்லா மனுஷரைப் போலும் ஆவேன்.
என்று அவளிடத்தில் சொன்னான். அன்று இரவு தெலீலாள் அவனை தூங்கவிட்டு தலைமுடியை வெட்டி போட்டாள். இதனால் அவன் வல்லமை அவனை விட்டு போனது. பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள். சில நாட்களில் மெதுவாக அவன் தலைமுடி மீண்டும் வளரத் தொடங்கியது. பெலிஸ்தரின் அரசர்கள், நம்முடைய பகைஞனாகிய சிம்சோனை நம்முடைய தேவன் நம்முடைய கையில் ஒப்புக் கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனாகிய தாகோனுக்கு ஒரு பெரிய பலி செலுத்தவும் சந்தோஷம் கொண்டாடவும் கூடி வந்தார்கள். ஆயிரக்கணக்கானோர் பார்த்து கொண்டிருந்தனர். இந்த ஜனங்கள் அவனை கண்டவுடனே, நம்முடைய பகைஞனை நம்முடைய தேவன் நமது கையில் ஒப்புக் கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனை புகழ்ந்தார்கள். அப்பொழுது சிம்சோனை சிறைச்சாலையிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக வேடிக்கை காட்டினான்.
வா மாவரைக்கிறவனே வா. <laughs> இந்த குருடன் நமக்கு வேலைக்காரன். <laughs>
இதுதான் இஸ்ரவேலின் பெரிய வீரனா? <laughs>
அவனுக்கு கண்கள் இல்லை. எங்களின் தேவன் தாகோன் வெற்றி பெற்றான்.
இஸ்ரவேலுக்கு தலைவனாக இருந்தவன் இன்று எங்கள் காலடியில் அடிமையாக நிற்கிறான்.
அந்த வீடு புருஷராலும் ஸ்திரீகளாலும் நிறைந்திருந்தது. அங்கே பெலிஸ்தரின் சகல பிரபுக்களும் வீட்டின் மேல் புருஷரும் ஸ்திரீகளுமாக ஏறக்குறைய 3000 பேர் சிம்சோன் வேடிக்கை காட்டுகிறதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவனை தூண்களுக்கு நடுவே நிறுத்தினார்கள். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, என்னை பலப்படுத்தும்
என்று சொல்லி சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடுத்தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் மற்றொன்றை தன் இடது கையினாலும் பிடித்துக்கொண்டு,
இப்போது என் உயிரோடும் என் எதிரிகளும் அழியட்டும்
என்று சொல்லி பலமாய்ச் சாய்க்க அந்த வீடு அதிலிருந்த அதிபதிகள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாயிருந்தார்கள். சிம்சோனின் வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்பிக்கிறது. அவன் பல இடங்களில் தவறினான். தன் பலத்தை தன்னம்பிக்கையில் வைத்தான். சிம்சோன் தவறி விழுந்தாலும் இறுதியில் தேவனை நோக்கி மனந்திரும்பி அழைத்தபோது தேவன் அவனை விட்டுவிடவில்லை. மனித வல்லமை நிலையானதல்ல, ஆனால் தேவனுடைய வல்லமை எப்போதும் நிலைத்திருக்கிறது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பலம் குறையும் போது தேவன் எப்போதும் நம்மை தாங்கி நிற்கிறார். அவர் மீது விசுவாசம் வைத்தால் அவருடைய கிருபை நம்மை தாங்கும். ஜெபிப்போம். அன்புள்ள தேவனே, சிம்சோனின் வாழ்க்கையிலிருந்து எங்களுக்கு நீர் காட்டும் பாடங்களுக்கு நன்றி. எங்கள் பலம் எங்களிடம் அல்ல, உம்மிடம்தான் என்பதை எப்போதும் நினைவூட்டும். எங்கள் பலவீனங்களிலும் தவறுகளிலும் கூட உமது கிருபையால் நாங்கள் நிலைத்திருக்கச் செய்வீராக. எங்களை உம்மிடம் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.